அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிள்ளைகளுக்கு விடுமுறை நாட்களிலே அதிகமான நேரங்களும் காலங்களும் கிடைக்கப்பெறுகிறது. அந்த காலங்களையும் நேரங்களையும் பிரயோஜனமான முறையில் செலவழிக்கும் போது அந்த விடுமுறை கூட அவர்களுக்கு ஒரு பெரும் எதிர்காலத்தை உருவாக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த ஒரு நல்ல நாளையிலே குழந்தைகளுடைய அந்த ஓய்வு நேரத்தை அல்லாஹ்வின் பக்கம் திசை திருப்பவும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையின் பக்கம் திசை திருப்பவும், நல்ல ஒழுக்கங்களின் பக்கம் திசை திருப்பவும் நமது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நாளையில்தான் அதிகமாக அவர்கள் friendship என்று சொல்லக்கூடிய தோழர்களோடு நேரம் செலவிடுதல் அப்படின்றத ரொம்ப அதிகமாகவே செய்வாங்க. மற்ற காலங்கள் விட்ட குறை தொட்ட குறையெல்லாம் இந்த விடுமுறை நாட்களிலே பூரணமாக ஃப்ரெண்ட்ஸோடே இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். சாப்பாட்டுக்கு மட்டும்தான் வீட்டுக்கு வருவான், படுக்கிறதுக்கு வீட்டுக்கு வருவான். சில பேர் படுக்கிறதுக்கு கூட வீட்டுக்கு வரலன்னா கேள்விப்படுறோம். அந்த மாதிரி அதிகப்படியாக ஃப்ரெண்ட்ஷிப்போடு சேர்ந்து விளையாடி மகிழ்ந்து ஓய்வு நேரங்களை அவர்களோடு கழிக்கக்கூடிய ஒரு காலகட்ட காலகட்டம் தான் இந்த விடுமுறை நாட்கள். இந்த நேரத்தில் தான் அவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் அவர்கள் யாரோடு தோழமை கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் ஓய்வு நேரங்களை யாரோடு கழிக்கிறார்கள், அவர்களுடைய நேரங்களும் காலங்களும் அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பின் மூலமாக எப்படி கழிகிறது என்பதை பார்க்க கடமைப்பட்டவர்கள். ஏன்னா பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை வந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூன்று பேருடைய கைகளில் வைத்திருக்கிறார். பிள்ளைகளுடைய அந்த லைஃப், அவங்களுடைய எதிர்காலத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூன்று பேருடைய கைகளில் வைத்திருக்கிறார். ஒன்று தன் கையில் வைத்திருக்கிறான், இன்னொன்று அவனை பெற்றெடுத்த தாயின் கையில் வைத்திருக்கிறான், இன்னொன்று அவனை பெற்றெடுத்த தந்தையின் கையில் வைத்திருக்கிறான். இந்த மூன்று பேரில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நேர்வழியை காட்டுபவனாக இருக்கிறபடியால் நாம் எல்லா நேரங்களிலும் அவனை நேர்வழி காட்டச் சொல்லி வற்புறுத்துவதால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எப்போதுமே மனித குலத்திற்கு நேர்வழி காட்டுபவன் தான். அவன் குர்ஆன், அவனது ரசூல், அவனது வாழ்க்கை, அவனுடைய வசனங்கள், அவனுடைய ரசூலுடைய வார்த்தைகள், வாழ்க்கைகள் அனைத்துமே நேர்வழியின் பக்கம்தான் மக்களை அழைத்து செல்கின்றன. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தாயாக இருக்கக்கூடியவர் நேர்வழி காட்டினாரா என்று பார்க்கும்போது தாய் எப்படியோ அதே போலதான் பிள்ளைகளும் அமையும். சகோதரர்களே, தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்று சும்மா சொல்லிவிட்டு செல்லவில்லை.
தாய் எப்படியோ அதே போல பிள்ளைகள் வரும், தந்தை எப்படியோ அதே போல பிள்ளைகள் வரும். நட்பு ரீதியில ஒரு தாய் தகப்பன் அவர்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதலை ஏற்படுத்த வேண்டும். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, பழகிற ஆளு அப்துல்லாவாக இருந்து அந்த அப்துல்லா கேடுகட்டவனா இருந்தானா அவனை விட நல்ல பண்புகள் உள்ள ஆல்பர்ட் எவ்வளவு மேலானவன், நல்ல பண்புகள் உள்ள ஆறுமுகம் எவ்வளவு மேலானவன். நீங்க எந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட பழக வைக்கிறீங்களோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வெறும் அப்துல்லாவாக மட்டும் இருக்கிறான், முஸ்லீம் கூட தான் நீ பழகணும்னு சொல்லிட்டு முஸ்லீமை மட்டுமாவே நம்ம என்ன செய்யறோம், தோழமைக்குள்ள கொண்டு வர்றோம். ஆனா அந்த அப்துல்லாட்ட எல்லா கெட்ட பழக்கமும் இருக்குது, இந்த அப்துல்லா அப்துல் ரஹ்மான்ட்ட எல்லா கெட்ட பழமும் பழக்கமும் இருக்கிறது. ஆனா எங்கேயோ இருக்கக்கூடிய ஆல்பர்ட்ட ஆறுமுகத்திட்ட நல்ல பண்புகள் இருக்குதுன்னு சொன்னா நான் சொல்லுவேன், பெஸ்டான ஃப்ரெண்ட் யாருண்டா ஆல்பர்ட்டும் ஆறுமுகம் தான். அப்ப நட்பு ரீதியாக ஒரு பிள்ளையை நாம் தயாராக்கி கொள்வது அந்த பிள்ளையினுடைய நல்ல எதிர்காலத்திற்கு பேரண்ட்ஸாக இருக்கக்கூடிய நீங்கள் போடக்கூடிய ஒரு வழியாக இருந்து கொண்டிருக்கிறது, ஒரு வழியாக இருந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. கெட்ட ஃப்ரெண்ட்ஷிப்னால கெட்ட தோழமையினால அழிந்து போனவர்கள் எத்தனையோ பேர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துல வாழக்கூடாதுன்னு நினைச்சவன்ல அபூ ஜஹல் தான் தலைமை பீடத்துல இருக்கிறான். ரசூலுல்லாஹ்வுடைய ஜனாசாவை பார்க்கணும்னு சொல்லி வெறி பிடித்து அலைந்த பிணந்தின்னி கழுகுகளை போல இந்த பிணந்தின்னி கழுகு அபூ ஜஹல் என்ன பண்ணான்னா ஒரு சவால், ஒரு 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 பந்தயம் ஒன்றை வைத்தான். என்ன பந்தயம் என்று சொன்னா, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய தலையை கொண்டு வருபவருக்கு நூறு சிவப்பு ஒட்டகங்களை நான் தருவேன் என்று பரிசில் அறிவித்தான். அந்த பரிசை வாங்குவதற்கு ஹவா பிடித்து அலைந்தவர்களில் உக்குபாவும் ஒருவன். உக்குபா அவன் வாழ்க்கையின் லட்சியமாக முகமது ரசூலுல்லாவை பழி தீர்க்க வேண்டும், அவர்களை நவுதுபில்லா சாகடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு அலைந்தவன் இந்த உக்குபா. உமர் ரலியல்லாஹும் அலைந்தவர் தான். உமர் ரலியல்லாஹும் நீ தரக்கூடிய நூறு ஒட்டகம் எனக்கு பெரிசு என்று ரசூலுல்லாவை கங்கணம் கட்டி தீர்க்க நினைத்தவர்களில் உமரும் ஒருவர் தான். ஆனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரசூலுடைய துஆ பரக்கத் உமர் ரலியல்லாஹுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை அளித்தார், நேர்வழியை அளித்தார். அவர் தங்கையின் மூலமாக தீனுல் இஸ்லாத்தை பற்றி பிடித்துக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காவலாக அவர் நூறு ஒட்டகத்தை விரும்பினார் என்று சொன்னா தங்கையாவது தமக்கையாவது தந்தையாவது அண்ணனாவது அப்படின்னு தூக்கி எறிஞ்சிருக்கலாம். ஆனால் பாசத்திற்கு அடிமைப்பட்ட ஹசரத் உமர் ரலியல்லாஹு தங்கையின் அற்புதமான இரத்த பாசத்திற்கு கட்டுப்பட்டு எங்கள் நாயகம் முகமது ரசூலுல்லாவை கொல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை அப்படியே மாற்றி ரசூலை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த ஒரு மனப்பாங்குக்கு தள்ளப்பட்டார். ஏன் காரணம் என்னன்னு சொன்னா, அவர் ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல பாத்தீங்கன்னு சொன்னா நல்லவங்கள் அதிகமா இருந்தாங்க, நல்ல தன்மை உள்ள மக்கள் அதிகமா இருந்தாங்க. அவருடைய தோழமை அனைவருமே இரத்த வரி பிடித்தவர்கள் அல்ல, நல்லவர்களும் அதுல இருந்தாங்கன்றதுனால அவர் மனம் திருந்தி மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார். ஆனா உக்பா கடைசி வரைக்கும் கெட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பை தவிர்க்காததுனால பத்ர் யுத்த களத்துல தோல்வி அடைந்து அவனுடைய அந்த தலை அழுகிய நிலையில பாலடைந்த கிணற்றில் மிறந்த மிதந்ததை சஹாபாக்கள் கண்டனர். அப்போ ஒரு கெட்ட தோழமை என்பது ஒரு மனிதனுடைய அழிவுக்கு பெரிய காரணமாக அமையும். அவன் நல்லவனா இருப்பான், அவன் நல்ல சாலிகானவனா இருப்பான், சாலிகான முறையில வளர்க்கப்பட்டிருப்பான், நல்ல பாரம்பரியமான தாய் தகப்பனுக்கு பிறந்திருப்பான், பாரம்பரியமான முறையில தீன் நெறிப்படி வளர்க்கப்பட்டிருப்பான். ஆனாலும் அவன் கெட்ட தோழமையோடு பழகும் போது, நான் சொன்னேன் அல்லவா, விடுமுறை காலகட்டங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி கழிகிறது என்பதை நீங்கள் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நம்மள்ட்ட ஓதுற பிள்ளைகள்ட்ட கூட நான் சொல்லுவேன், நீ பழகிறது அப்துல்லா அப்துல் ரஹ்மான் அப்படின்றத தாண்டி அவன் நல்லவனா இருக்கிறானான்றத பாரு. நீ பழகிறது ஆறுமுகத்திட்ட பழகுற, அந்த ஆறுமுகம் எல்லா வகையிலும் நல்லவனா இருக்கிறான்னு சொன்னா உனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆறுமுகமா தான் இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நட்பு வட்டாரங்கள்ல யூதர்களும் இருந்தாங்க, கிறிஸ்தவர்களும் இருந்தாங்க, மஜூசிகளும் இருந்தாங்க. எங்கள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் அந்த மக்களின் நல்ல தன்மைகளை அறிந்து அவர்களிடத்தில் தன்னுடைய தோழமையை வைத்துக் கொண்டார்கள். சகோதரர்களே, தோழமையை வைத்துக் கொண்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு, உஸ்மான் சாதாரணப்பட்டவர் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகன் என்பதை தாண்டி அவருக்கு பல சிறப்புகள் இருக்கின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறப்புகள்னாலதான் தன் வீட்டின் மருமகனாக அவங்கள ஆக்குனாங்க. தன்னுடைய மகள்ல ஒரு மகள் இறந்த உடனே இன்னொரு மகளை திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்கன்னு சொன்னா அவர் எந்த அளவுக்கு ஒர்த்தபிளான ஆள் அப்படின்றத உங்களுக்கு புரிய வைக்கணும். உஸ்மானே கனின்ற பேரை ரசூலுல்லாஹ் தான் கொடுத்தாங்க. அவர் பேர் உஸ்மான் தான். உஸ்மானே கனி, செல்வம் மிக்க பணம் பணக்கார உஸ்மான் என்று ஹஜரத் ரசூலுல்லாவால் வாயார புகழப்பட்டவர் தான் ஹஜரத் உஸ்மானுல் கனி ரலியல்லாஹு. ஒரு கட்டத்துல அவங்க செய்த தர்மம் இருக்குது பாருங்க, அல்லாஹு அக்பர். ஒரு யூதன் ஒரு கிணறு வைத்துக் கொண்டு ரொம்ப பந்தா காட்டிக்கிட்டு இருந்தான். மக்கள் கடுமையான தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது, மிருகங்கள் செத்து மடிகின்றன. அவன் கிணத்துல மட்டும்தான் தண்ணீர். அந்த கிணற்ற வந்து ஹஜரத் உஸ்மான் ரலியல்லாஹு பேரம் பேசுறாங்க, எப்பா நீ கொஞ்சம் கொடுத்து உதவுனா என்ன, மக்களுக்கு தண்ணி கொடுக்கறதை ஏன்பா தடை பண்ற? நல்லா புரிஞ்சுக்கோங்க, தண்ணியை தடை பண்றவன் இருக்கிறான் பாருங்க, அவன் ஆகத்த அர்த்தனையும் முடிச்சவன். கர்நாடகா, அந்த கேரளா, சில நேரங்கள்ல தமிழ்நாட்டுக்கு தண்ணியை திறந்து விட மாட்டேன்னு சொல்லுவான். அந்த நேரத்துல தரித்திரம் பிடிக்கும் அவனுக்கு. ஏன்னா தண்ணீரை பதுக்கி வைப்பவன் இருக்கிறான் பாருங்க, பொதுமக்களுக்கு கொடுக்காம தண்ணீரை பதுக்கி வைப்பவன், இவனை விட ஒரு லட்ச கட்டம் அந்த உலகத்துல யாரும் கிடையாது. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க, நீ தண்ணியை கொடு, மக்கள் கடுமையான பஞ்சத்துல இருக்கிறாங்க, தண்ணி பற்றாக்குறை இருக்குது, வேளாண்மை விவசாயம் பொய்ப்பித்து போய்விட்டது, தண்ணியை கொடுப்பான்னு சொல்லி கேட்கறாங்க. அவன் கொடுக்க மாட்டேன்றான். உனக்கு தேவைன்னு சொன்னா இந்த கிணத்தை வாங்கி நீ கொடு அப்படின்னு சொல்லி சொல்றான். உஸ்மான் ரலியல்லாஹு தன் சொத்துக்கள் அனைத்தையுமே கொடுத்தாங்க.
யாராவது யோசிப்போமா, என் பிள்ளைக்கு வேணும், என் பேரனுக்கு வேணும், என் மனைவிக்கு வேணும், எங்க தங்கச்சிக்கு வேணும், என் தம்பிக்கு வேணும்னு சொல்லி சுயநல போக்கோடு தன் குடும்ப நலனை பெரிதாக பார்க்கக்கூடிய இந்த சமூகத்தாருக்கு மத்தியில் உலகத்தில் உள்ள அத்தனை மக்களும் தாகம் தீர வேண்டும் என்று தன் சொத்துக்கள்ல ஒரு நயா பைசா கூட இல்லாம அத்தனையும் கொடுத்து அந்த கிணற்றை வாங்கினார்கள். ஹஜ்ரத் உஸ்மானே கனி ரலியல்லாஹு தண்ணீர் கிணற்றை வாங்கினார்கள். வாங்கி என்ன பண்ணாங்க தெரியுமா? உஸ்மான் சொல்லி போர்டு போடல, இது உஸ்மானுக்கு பாத்தியப்பட்டது, வந்தவங்க தண்ணி குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி போடல, இதை நான் இறைவனுக்காக வக்ஃபு செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. என் சமூகத்தாருக்காக ஒட்டுமொத்த மக்களும், ஒட்டுமொத்த மக்கள் வெறுமனே முஸ்லீம் மட்டும் குடிச்சிட்டு போகணும்னு சொல்லல, இங்கே யூதரும் குடிப்பார், கிறிஸ்தவரும் குடிப்பார், மஜூசியும் குடிப்பார், போக வர்ற நாய் கூட குடிக்கும், இங்க தண்ணீர் குடிக்கும் என்னுடைய கிணற்றுல அப்படின்னு சொல்லி சமூகத்திற்கு ஒட்டுமொத்தமாக அதை வக்ஃபு செய்து விட்டாங்க. அதனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பெரிய சிறப்பை கொடுத்தான். ரசூலுடைய மருமகனா ஆகக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். இந்த சமூகத்தின் ஹுலஃபாவா, ஹலீஃபாவாக, ஜனாதிபதியாக, இந்த சமூகத்தை கட்டமைத்த ஒரு பெருமகனாக அவர்களை ஆக்கினான். ரசூலுடைய ரெண்டு மகளை திருமணம் செய்து கொடுத்தான் அல்லாஹ் தஆலா. அவங்களுக்கு பேர் வந்து துன்னூரைன். நம்ம ஓதுறோம் பாருங்க, தராவீஹில தஸ்பீஹ் ஓதுறோமே, அதுல துன்னூரைன்னு சொல்லுவோம். ரெண்டு ஒளி, ரெண்டு ஒளி உடையவர் அப்படின்ட்டு ரெண்டு ஒளியை அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கொடுத்தான். ரெண்டு மகளாரை திருமணம் செய்து கொடுத்தான். ஒருத்தர் இறந்த உடனே இன்னொருத்தர் முடிச்சாங்க. நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னு சொன்னா, இவ்வளவு சிறப்புகள் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா கடைசி காலகட்டத்துல அவங்க சிறைபிடிக்கப்பட்டாங்க. யாரால? முஸ்லிம் துரோகிகளாக சிறைபிடிக்கப்பட்டாங்க. யார தோழமை நட்புன்னு சொல்லி நினைச்சாங்களோ அந்த முஸ்லிம் பையில என்ன செஞ்சான்? அவர்களை புரியாதவர்கள் அவர்களை சிறைபிடித்து வைத்துக் கொண்டார்கள். சிறைபிடித்து வைத்துக் கொண்டு பல நாட்கள் சித்திரவதை அனுபவித்தாங்க. கடைசி காலகட்டம் அவங்களுக்கு நல்லதாக அமையல. அல்லாஹ்வுடைய ஷஹீதாக தான் அந்த உலகத்தை விட்டு மறைந்தாங்க. அந்த நேரத்துல அவங்க பெத்த புள்ள தண்ணி கேக்குது, பாவா தண்ணி வேணும்னு சொல்லி கேக்குது. அப்ப என்ன செய்யறாங்க தெரியுமா? அவங்கள்ட்ட சுத்தி இருந்தவங்கள்ட்ட கொஞ்சம் தண்ணி கொடுப்பான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அவனுங்க மறுக்கிறானுங்க. அப்போ ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த உலகத்துல இந்த சமூகத்திற்காக நான் அல்லாஹ்வின் பாதையில தண்ணீர் தந்தேன், ஆனால் என் குழந்தைக்கு இந்த நேரத்தில் தண்ணீர் கிடைக்கவில்லை. அல்ஹம்துலில்லாஹ், இதிலே நாங்கள் மரணித்தாலும் நாளை ஆகிரத்திலே உயர்ந்த சொர்க்கத்தில் எங்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய ரவுலாவிலிருந்து தண்ணீர் புகட்டப்படுவோம், ஹவுதுல் கௌசரில் ஹவுதுல் கௌசரிலிருந்து தண்ணீர் புகட்டப்படுவோம் என்று கொஞ்ச நேரத்திலேயே அவர்கள் இந்த உலகத்தை விட்டு, கொஞ்ச நாட்களிலேயே இந்த உலகத்தை விட்டு மறைந்தாங்க. துரோக நட்பு. இந்த பாவிகள் என்னது? துரோக நட்பு. முஸ்லிம் தான்.
மாற்றான் கிடையாது, முஸ்லிம் தான் சகோதரர்களை, துரோகிகள். அப்போ நம்முடைய குடும்பத்தாரும் நம்முடைய பிள்ளைங்களும் யாரோட இணைகிறாங்கன்றதை பார்க்கிறது ரொம்ப கடமையாக்கப்பட்டிருக்கிறோம். நாம ஏதோ பணம் பார்த்தோம், சம்பாதிச்சோம், போனோம், வந்தோண்டும் இல்லை. கேரளா பகுதியில் இருக்கக்கூடிய கோழிக்கோடு ஃபேமஸான பகுதி, அங்க நடந்த ஒரு சம்பவத்தை ஒரு உஸ்தாத் மூலமாக நான் அறிந்தேன். அவர்கிட்ட ஒருத்தர் வர்றாரு, பெரிய தனவந்தர், பெரிய பணக்காரர். ஹஸ்ரத், மன சஞ்சலவளும் மன அழுத்தத்திலும் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னன்னு சொல்லி கேட்கிறாங்க. அவர் ஹிஸ்டரியை சொல்றார். கண்ணுக்கினிய மனைவி, அவங்களும் மலையாளி தான், நல்ல அழகான முறையில கல்யாணம் பண்ணி நாங்க சிறப்பா வாழ்ந்த ரெண்டு குழந்தைகள் எங்களுக்கு. நல்லபடியான முறையில வாழ்ந்த வாழக்கூடிய காலகட்டத்துல என்னுடைய மனைவி வந்து அந்த காலத்துல வந்து இந்த லேண்ட்லைன், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லேண்ட்லைன் தான் அதிகமா இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் செல்போனுடைய பயன்பாடு. லேண்ட்லைன் இருக்கக்கூடிய காலகட்டத்துல எனக்கு வந்து பிசினஸ், தொடர்ந்த பிசினஸ், நல்ல அல்ஹம்துலில்லாஹ் பரக்கத்தா அல்லாஹ் கொடுத்துக்கிட்டு இருந்தான். எனக்கு என் மனைவியை விட்டா வேற எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி நான் அவள் மீது காதல் கொண்டவன். இந்த சூழ்நிலையில் லேண்ட்லைன் போனு எங்க இருந்துச்சுன்னு சொன்னா என் தாயினுடைய ரூம்ல இருந்துச்சு. என் தாயார் மீது நான் ரொம்ப அதீத அக்கறை உள்ளவன். அதே போல என் மனைவியும் அமைந்து விட்டாள். என் தாயை அவள் தாயை போல பார்த்தாள், மாமியார் என்பதை தாண்டி அவள் தாயை போல பார்த்தாள். இந்த காலகட்டத்தில் நான் வெளியூர் பயணமாக வெளியில போயிடுவேன். வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் போன் பண்ணும்போது என் மனைவி வந்து அம்மா ரூம்ல வச்சுதான் பேசுவாங்க. அம்மா ரூம்ல தான் லேண்ட்லைன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் செல்போனுடைய பயன்பாடு வந்துச்சு. லேண்ட்லைன்ல ஒரு கணவன் மனைவி பேசும்போது பக்கத்துல மாமியாரை வச்சுக்கிட்டு எல்லா விஷயங்களையும் பேச முடியாது. அதனால எனக்கே தர்ம சங்கடமா இருந்துச்சு. என் மனைவி அதை பெருசுபடுத்தல, கண்ணியமான முறையில பேசுவா, கண்ணியமான முறையில போனை வச்சுடுவா. ஒரு செல்போன் ஒண்ணு வாங்கி கொடுத்தேன். அவ வேண்டாம் வேண்டான்னு தான் சொன்னா. ஆனாலும் இல்ல, அவள் மீதுள்ள அந்த அதீதமான லவ்ல காதல்ல நான் வாங்கி கொடுத்தேன். பெற்றுக்கொண்டாங்க. பெற்றுக்கொண்டா கொஞ்ச நாள் அல்ஹம்துலில்லாஹ் நாங்க ஃப்ரீயா பேசிக்கிட்டே இருந்தோம் சார். நான் எப்பமெல்லாம் ஃப்ரீயா இருக்கிறேனோ அப்பமெல்லாம் போன் போட்டுருவேன். என் பிள்ளைங்கள்ட்ட என் மனைவிட்ட நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். காலங்கள் உருண்டோடுகிறது. திடீர்னு போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடும். நான் போன் போட போட சுவிட்ச் ஆஃப். எனக்கு பயம் வந்துருச்சு, என்னடா இது சுவிட்ச் ஆஃப் ஆகுதுன்னு சொல்லிட்டு லேண்ட்லைனுக்கு போட்டேன். எங்க அம்மா எடுத்தாங்க. அம்மா வீட்டுல எங்கம்மான்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்ப அம்மா சொன்னாங்க இங்கதான் இருக்கிறா அப்படின்னாங்க. எங்க அவள்கிட்ட கொடுங்க. கொடுக்கும்போது அவங்க சொன்னாங்க, என்னங்க போன் என்னாச்சுன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேனா. எதுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ண, எதுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ண? இல்லைங்க ராங் காலா வந்துகிட்டு இருக்குது, கண்ட கண்ட மெசேஜ் எல்லாம் வருது, அது எனக்கு பிடிக்கல, அது எனக்கு மனம் ஒப்பல, அதனால நான் என்ன செஞ்சுட்டேன், ஆஃப் பண்ணி போட்டுட்டேன். உடனே நான் மாதத்துக்கு ஒரு முறை தான் வெளியூர்ல இருந்து வருவேன் போவேன். என்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தினால நான் அதிகமா என்ன செய்வேன், மாதத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பா எந்த நாட்டுல இருந்தாலும் வந்துடுவேன். அப்படி இருக்கையில நான் வந்து என்ன பண்ண, நீ சுவிட்ச் ஆஃப் ஏன் பண்ற, போனை ஆன் பண்ணு, நான் கால் பண்ணா நீ எடு, நான் மெசேஜ் கொடுத்தா படி, மத்தவங்க மெசேஜ் நீ எதுக்கு படிக்கிற, மத்தவங்க கால் நீ எதுக்கு அட்டன் பண்ற? இல்ல வேண்டாங்க, அந்த போனே வேண்டாம், எனக்கு பிடிக்கல அப்படின்னு என் மனைவி சொன்னா. நல்லா கவனிக்கணும், என் மனைவி சொன்னா. ஆனாலும் நான் கேட்கல. நீ வச்சுக்கோ, ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்புறோம் கொள்றோம் அப்படின்னும் போது நீ கண்டிப்பா நீ பார்த்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நான் நிர்பந்தப்படுத்தினேன். நிர்பந்தப்படுத்தும் போது என் மனைவி என்ன செஞ்சுட்டாங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு மனமில்லாம ஆன் பண்ணாங்க. மனமில்லாம ஆன் பண்ணாங்க. காலங்கள் உருண்டோடுகிறது. திடீரென என்னுடைய தாயாரிடமிருந்து போன், அழுகையும் கம்பளையுமாக போன். என்னன்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு சொல்ல முடியலப்பான்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அதற்கு பிறகு என்னுடைய தங்கையின் மாப்பிள்ளை, தங்கை தங்கைக்கு போன் பண்ண, கத்தார்ல இருக்கக்கூடிய தங்கைக்கு போன் பண்ண, அவளும் சரியா சொல்லல, அழுதுட்டா. அவளுடைய கணவர் தான் தெளிவுபடுத்தினார், மச்சான் உங்க மனைவியை காணோம் அப்படின்னு சொன்ன உடனே, மனைவியை காணோமா, என்னப்பா சொல்ற, மனைவியை காணோம், போன் போட்டும் போகலையே. ஆமா மனைவியை காணோம்ன உடனே குய்யோ முறையோன்னு சொல்லிட்டு பரிதாபமாக நான் வந்து சேர்ந்தேன் இந்தியாவுக்கு. வந்து சேர்ந்து தேடாத இடமில்லை. போலீஸ்க்கு போனா மானம் போயிரும் அப்படின்றதுனால நான் போலீஸ்க்கு போல. என்கிட்ட இருக்கக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி டிடெக்டிவ் ஏஜென்சி இருக்குது இல்லையா, ஒரு தனிப்பட்ட முறையில வாட்ச் பண்ணக்கூடிய அந்த டிடெக்டிவ் ஏஜென்சியை, துப்பறியும் ஏஜென்சியை நான் அணுகி அவர்களின் மூலமாக நான் தேடினேன். தேடு தேடுன்னு தேடணும், பத்து நாளா தேடணும், எங்கேயுமே தென்படல. என்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் அள்ளி இறைச்சேன். அவள் வாழ்ந்த வாழ்க்கை, அவள் என்னோடு வாழ்ந்த அந்த அன்பு பாசம் எல்லாத்தையுமே நினைவில் கொண்டவனாக என் சொத்தே அழிஞ்சு போனாலும் பரவாயில்லை, என் மனைவி எனக்கு கிடைக்கணும்ன்றதை மட்டுமே குறி குறிக்கோளாக கொண்டு தேடி தேடு தேடு என்று தேடினேன். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் ஹஸ்ரத். அதற்கு பிறகு நீண்ட, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்திற்கு பிறகு எங்கேயுமே தென்படல. நானும் வெக்ஸாயி பழையபடி தொழில் தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஏஜென்சி மூலமா தான் எனக்கு தெரிஞ்சது, டெல்லியில உன் மனைவி கிடைத்து விட்டார், அவர் அங்கே ஒரு அபார்ட்மெண்ட்ல இருப்பதாக தகவல். அபார்ட்மெண்ட்டுக்கு போறோம், போலீஸ் பந்தோபஸ்தோடு போறோம். போய் பார்த்தா என் மனைவி செத்து கிடக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என் மனைவி சூசைட் பண்ணியிருக்கிறா, தற்கொலை பண்ணியிருக்கிறா. தற்கொலை பண்ண உடனே தற்கொலை பண்ணி கிடக்கிறா, சடலமாக கிடக்கிறாள். ஒன்றுமே ஓடவில்லை. கடைசியில் அவள்கிட்ட இருந்த நீண்ட நெடிய மடல், நீண்ட நெடிய லெட்டர், அந்த லெட்டர்ல தான் அவ்வளத்தையும் பதிவு செய்திருக்கிறார். நான் எவ்வளவோ சொல்லியும் கூட நீங்கள் போனை இல்லை, நீ போனை பயன்படுத்துன்னு சொன்னீங்க. ராங் காலாக வந்த ஒரு காலில் நான் விழுந்து விட்டேன். அவன் திரும்ப திரும்ப எனக்கு டார்ச்சர் செய்து தோழனாக ஏற்றுக்கொள், ஃப்ரெண்டாக ஏற்றுக்கொள் என்று சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணி கடைசியில நீங்கள் அருகாமையில் இல்லாத ஒரு இதை பயன்படுத்தி என் மனதுக்குள் புகுந்து என் வாழ்க்கையும் அழித்து நூத்தி நாலு பவன் தங்க ஆபரணத்தோடு ஓடி இருக்காங்க அந்த அம்மா. எல்லாவற்றையும் இழந்து கடைசியில் அவன் சுயரூபம் வெளிப்பட்டு வாழ பிடிக்காமல் தற்கொலை செய்து கொண்டேன். இந்த தற்கொலைக்கு நான் மட்டுமே காரணம், என் கணவரோ என் அருமையான பிள்ளைகளோ என் குடும்பமோ காரணம் கிடையாது. ஒரு அநீதி, அல்லாஹ்வுக்கு மாற்றமாக நடந்தவளுடைய முடிவுரை இது. அவ்வளவு தொழுவாங்களாம் அந்த அம்மா. அந்த ஹஸரத் சொல்றாரு, அவ்வளவு இபாதத்துள்ளவங்க, கணவனை தஹஜ்ஜத்து கூட சமயங்களை எழுப்புவாங்க அப்படின்லாம் சொல்லப்பட்ட அந்த பெண் கெட்ட தோழமையினால் அஸ்திவாரமே அழிந்து போன ஒரு வரலாறை அந்த ஹஸரத் அவர்கள் பதிவு செய்தார்கள். நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, வாழக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு தரப்பட்ட குடும்பம் நமக்கு தரப்பட்ட அமானிதம். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி அவ் கமா கால அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். உனக்கு தரப்பட்ட பிள்ளை, உனக்கு தரப்பட்ட குழந்தை, உனக்கு தரப்பட்ட குடும்பம் அனைவருக்கும் நீதான் மேய்ப்பாளன். அந்த மேய்ப்பை பற்றி நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் வினவப்படுவாய், கேட்கப்படுவாய் என்ற ரசூலுடைய அந்த வார்த்தை கொப்ப நம் குடும்பத்தை கண்காணிப்பின் வட்டத்துக்குள் கொண்டு வரக்கூடிய கடப்பாடு நமக்கு இருக்கிறது. நம் பிள்ளைகளை நம்முடைய அன்பின் வட்டத்துக்குள்ளும் கண்காணிப்பின் வட்டத்துக்குள்ளும் கொண்டு வரக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து முடிக்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.